Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற த.வெ.க கட்சியினுடைய தலைவர் விஜய் கலந்து கொண்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனது எல்லாருமே தெரிஞ்ச செய்தி தான். இது தொடர்பாக விஜய்க்கு ஆதரவான கருத்துக்கள் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் பரவி வந்தது. அதாவது இதில் திமுகவினுடைய சதி திட்டம் இருக்குது, செந்தில் பாலாஜி பங்கெடுத்திருப்பார், அவர் தான் இந்த திட்டமிட்ட கலவரத்தை உருவாக்கினார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கு அரசும் அரசு துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகளும் சரியான விளக்கங்களை எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இப்போ சமூக ஊடகங்கள் அனைத்திலுமே விஜய் கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட நெரிசல் என்பது கட்சிக்காரர்களுடைய பொறுப்பற்ற தனம் தான் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு கட்டமாக தெள்ளந்தெளிவான அறிக்கைகள் எல்லா தரப்பிலிருந்துமே வந்திருக்கு. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி விஜய் தரப்பு இதுவரைக்கும் இதை பற்றி எந்த விவகாரத்தையும் பேசலை, தன்னிலை விளக்கமும் கொடுக்கல. அதனுடைய தலைவர் விஜய், நடிகர் விஜய், ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகவே நம்ம ஏற்றுக்க முடியாது, ஒரு நடிகர் தான், கூலிக்கு நடிக்கக்கூடிய ஒரு நடிகர், அவ்வளோதான். இந்த நடிகர் விஜயும் தன்னுடைய ஒரு ஐந்து நிமிட வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இப்படி இறந்துருக்காங்க, பொதுமக்கள் இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்துருக்காங்க, அதுக்கான தன்னுடைய வருத்தத்தையோ அதுக்கான ஒரு தன்னிலை விளக்கத்தையோ கொடுக்காம மக்கள் மேலே, என்னுடைய தொண்டர்கள் மேலே நடவடிக்கை வேணாம், என் மேலே நடவடிக்கை எடுங்க, நான் இங்கே தான் காத்திருக்கிறேங்கிற மாதிரி முதலமைச்சருக்கு ஒரு சவால் விடக்கூடிய வகையிலான வீடியோவையோ வெளியிட்டு சத்தமெல்லாம் போயிட்டார். ரொம்ப ரொம்ப காலதாமதமாக கிட்டத்தட்ட மூன்று நாள்களுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயலாளரை கைது பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமை இந்த நிகழ்வு நடந்து ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு பிறகு கரூர், நாமக்கல் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து த.வெ.க பொறுப்பாளர்களும் தலைமறைவாயிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் எல்லாருடைய செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் தான் இருக்குது. மாநில செயலாளர், மாநில துணை பொதுச் செயலாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க. இப்போ கடைசி கட்ட நிகழ்வாக என்ன சிக்கல் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற பிணை மனு, அதாவது புஸ்ஸி ஆனந்த், இவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அரசியலில் கொஞ்சம் அனுபவம் உள்ளவர். ஆனால் பாண்டிச்சேரி அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஒரு மாநகராட்சி வார்டு அப்படிங்கிறத விட ஒரு சின்னது, அல்லது ஒரு நகராட்சி வார்டு, அவ்வளோதான். அந்த அளவிலான அனுபவம் உள்ள ஒரு நபர் தான். ஒரு மாநில அளவில் கட்சியை ஒருங்கிணைக்கிற அளவுக்கு நிர்வாகத்திறன் உள்ள நபராக நம்ம அவர் பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற அளவில் அவர் தனக்கு பெயில் வேணும் அப்படின்னு போட்ட பெட்டிஷனில் எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தான் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், அதனால் அவரை நீங்கள் கைது பண்ணிட்டீங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு பின்வாங்கிட்டார். ஒரு அரசியல் கட்சி, அதுவும் விஜய் தொடங்கி இருக்கிற அரசியல் கட்சி மக்களுக்கானது, மக்களுக்கு சேவை செய்யத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வாய்கிலேயே அதில் இருக்கிற எல்லாருமே பேசிக்கிறாங்க. மக்களும் அவருடைய ஆதரவாளர்கள் அதை நம்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில், இந்த மாதிரியான ஒரு சிக்கலான சூழலில் காவல்துறை விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தர்றோம், நாங்களே காவல்துறையினுடைய விசாரணைக்கு வரோன்ட்டு இவங்க காவல் நீதிமன்றத்துக்கோ அல்லது காவல்துறையிட்டையோ போயிருக்கலாம். வழக்கை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் பயந்துக்கிட்டு முன்ஜாமீன் வாங்க போகிறாங்க. இதிலிருந்தே இந்த நபர்கள், அதாவது தவெகவினுடைய தலைவர், அதில் இருக்கிற பொறுப்பாளர் எல்லாமே சட்ட நடவடிக்கைக்கும் காவல்துறைக்கும் பயந்த நபர்களாக தான் இருக்காங்க. இவங்க எப்படி நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கான வழிகாட்டுதலாக இருந்து அரசியலை நடத்த போகிறாங்க? எதுவும் கிடையாது. விஜய் ஒரு திரைப்பட நடிகர். யார் வீடு நாசமாக போனாலும் பரவாயில்ல, கொடுக்குற பேசின கூலியை வாங்கிட்டு அந்த கூலிக்கு தக்கபடி நடித்து கொடுக்குற ஒரு நபர். ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு படங்கள், மூணு படங்கள், நூறு கோடி இரநூறு கோடி அப்படின்னு ஒரு தொகை பேசுகிறாரு. அவன் ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபா செலவிட்டு அதில் இவனுக்கு ஒரு பெரும் தொகையை கொடுத்து ஒரு படத்தை நடிக்க வைக்கிறாங்க. அந்த படத்தை நடித்து அது வெற்றி அடைவதற்கான சில அடிப்படை வேலைகளை இவர் செஞ்சுட்டு போவார். இது மட்டும்தான் அவருடைய தொழில். இந்த தொழிலைத்தான் அரசியலையும் அவர் செய்ய வந்திருக்கார். தமிழகம் வெற்றி கழகம் கட்சி ஆட்சியை பிடிக்கணும், நிர்வாகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய நோக்கம் கிடையாது. விஜய் நடித்த படத்தை பார்க்குற சில அரைகுறைகள், இதெல்லாம் வந்து முழுமையான நபர்கள்னு சொல்ல முடியாது. இந்த அரைகுறைகள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் ஓட்டு போடும். அந்த ஓட்டை நம்ம விற்பனை செய்யலாம். அதிமுக கூட்டணிக்கோ, பாரதிய ஜனதா கூட்டணிக்கோ, திமுக கூட்டணிக்கோ ஏதோ ஒரு கூட்டணிக்கு விற்பனை செய்யலாம். அந்த விற்பனையின் மூலமாக சினிமாவில் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வாங்குற மாதிரி இது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரு பெரிய தொகை வாங்கலாம். அந்த தொகையில் நாமும் ஒரு கமிஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இவருடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இவங்க ரெண்டு பேருடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் விஜய் நடிச்சிட்ருக்கார். வேறு அவருக்கு சொந்த அறிவு அப்படிங்கிறதோ, சொந்த சிந்தனைங்கிறதோ, சொந்த செயல்திறனுங்கிறதோ, மக்களுடைய வலி என்ன, வேதனை என்ன, அவங்க எந்த மாதிரியான சூழலில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏற்கனவே திரைப்பட இயக்குனர் எழுதி கொடுத்துருக்கிற வசனத்தை கேமராவுக்கு முன்னால் பேசி நடித்தவர் இப்போ பொதுக்கூட்டத்தில் இந்த ரெண்டு பேரும் எழுதி கொடுக்குற வசனத்தை பேசி நடிச்சிட்ருக்காரே தவிர அதை கடந்து அவருக்கு எந்த அறிவும் எந்த திறனும் கிடையாது அப்படிங்கிறது எல்லாரும் கடந்த நாலஞ்சு நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ நீதிமன்றமே அதை மிக சரியாக சொல்லியிருக்கு. இதுதான் உண்மை. அதோடு தமிழ்நாடு அரசுக்கும் நெத்தியில் கொட்டுற மாதிரி சில கேள்விகளை நீதிமன்றம் கேட்டிருக்கு. விஜய் பயன்படுத்தின கேரவன் பஸ் ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்காரு, ரெண்டு பேர் காயம்பட்டிருக்காங்க. ஏன் இன்னும் அந்த பஸ்ஸை பறிமுதல் பண்ணல, காவல் நிலையத்தில் கொண்டு வந்து வைக்கல, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கேட்குறாரு. அதே மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறப்புக்கு காரணமான விஜய் மேலே ஏன் இன்னும் சட்ட ரீதியான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலன்னு இருக்காங்க. அநேகமாக அடுத்து ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் அல்லது ஃபார்ட்டி ஒன் பிரிவின் கீழே நோட்டீஸ் கொடுப்பாங்க, கூப்பிட்டு விசாரிக்கலாம். இந்த விசாரணையை நீதிமன்றம் அறிவுறுத்துறதுக்கு முன்னாலேயே தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு ரொம்ப நாகரிகமாக நம்ம இதில் நேரடியாக தலையிட வேண்டாம், நீதிமன்றம் வழிகாட்டலாம், நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதுக்கு பிறகு தலையிடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இது வரைக்கும் மௌனம் காத்திருக்கிறதா தெரியுது. ஏன்னா தவெகவை பார்த்து தமிழ்நாடு அரசும் பயப்படுது. உண்மையிலேயே நம்ம பயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கே எதிர்பாராத விதமாக அதுக்கு ஒரு வெற்றியாக அது அமைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஆளுங்கட்சிக்கிட்ட இருக்கிறதையும் தெரியுது. அதனால தான் பல முறை வாய்ப்பிருந்தும் இதுவரை விஜய் விசாரணைக்காக கூட இந்த காவல்துறை அதிகாரிகள் யாரும் கூப்பிடல. ஒரு நபர் ஆணையமும் இரண்டு நாள் விசாரணை முடிச்சுட்டு நீதிபதி அருணா ஜெகதீசன் சென்னை போயிருக்காங்க. அவங்க மீண்டும் அடுத்த கட்ட விசாரணையை துவங்கி ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகு தான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய மனதில் இருந்த கேள்விகளையும் நீதிபதி நீதிமன்றத்தில் கேட்டுட்டார். அந்த வகையில் இப்போ விஜய் அடுத்து நகர்வு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு யூகிக்க முடியுமானால் நிச்சயமாக நாற்பத்தி ஒன்று பிரிவின் கீழ் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு காவல்துறையினுடைய விசாரணை கூப்பிடலாம். அப்போ அவர் இதே கோதாவில் பாதுகாப்பு வேணும், என்னுடைய ரசிகர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் வந்து விசாரணைக்கு ஆஜராகிட்டு போவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே விஜயனுடைய தரப்பில் கரூரில் உயிரிழந்த பலருடைய குடும்பத்துக்கு நேரில் போய் நான் ஆறுதல் சொல்ல நினைக்கிறேன், அதுக்கு பாதுகாப்பு வேணும்னு நாங்கள் நீதிமன்றத்தை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதை பற்றிய விவாதங்கள் எல்லாமே எதுவும் இல்லை. புஸ்ஸி ஆனந்தனுடைய பெயில் பெட்டிஷனில் தான் இத்தனை விவகாரம் வந்திருக்கு. புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கரூர் மாவட்ட செயலாளர் தான், நான் இல்லை அப்படிங்கிறாரு. இனி கரூர் மாவட்ட செயலாளரை தன்னுடைய தலைமை காப்பாற்றுமா அப்படின்னு தெரியல. அடுத்த கட்டமாக இதே புஸ்ஸி ஆனந்த் எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் என்னுடைய தலைவர் விஜய் தான் செஞ்சார், நீங்கள் அவர் வேணால் கேட்டுக்கன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப தூரம் இல்லை, கிட்டத்தட்ட அந்த நிலையில் தான் இருக்காங்க. கீழே ஒரு கட்சிக்காரன் ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டாங்க போது அதுக்கு தலைமை எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறது நீங்கள் இந்த விவகாரத்தில் பார்த்தாவே தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த செத்துப்போன நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கும் அனைத்து கட்சிக்காரர்களும் போயிட்டாங்க. தமிழ்நாடு அரசும் கிட்டத்தட்ட எல்லாருடைய வீட்டுக்கும் அறிவித்த இழப்பீட்டுத் தொகை அந்த பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் அந்தந்த பகுதியில் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் தவெக சார்பாக இன்னைக்கு வரைக்கும் யாரையும் சந்திக்கவும் இல்லை. அந்த கட்சி அறிவித்த இருபது லட்ச ரூபா தொகையும் யாருக்கும் கொடுக்கல. இந்த லட்சணத்தில் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி அடிப்படையில் ஆட்சியை பிடிக்கிற நோக்கத்தை மையமாக வச்சு நடந்துகிட்ருக்குது. இது இதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கட்டமைப்பு சரியில்லைங்கிறதுலேருந்தே தெரியுது. திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகள்லாம் தன்னுடைய கட்சிக்காரர்களை எவ்வளவு தூரம் இழுத்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படையை இந்த விஜயோ அல்லது விஜய்க்கு வழிகாட்டியாக இருக்கிற தற்குறிகளோ அல்லது கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ எவனாவது ஒருத்தனையாவது யோசித்து பார்த்தீங்களா? ஒவ்வொரு கட்சியும் அந்த கட்சிக்கு வேலை செஞ்சுருக்கிறவனை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் காப்பாற்றிருக்குது. அது திமுகவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிமுகவை எடுத்தாலும் சரி, திமுகவில் பெரும்பாலும் தலைவர்களை காப்பாற்றிருப்பாங்க. கீழ்நிலை தொண்டர்களை அவங்களும் கை கழுவிட்டு போயிடுவாங்க. பெருசாக தூக்கி பிடிச்ச மாதிரிலாம் கிடையாது. செத்தா அவனுடைய நெத்தியில் ஒரு ரூபா கூட வைக்காமல் கடந்த காலங்களில் கடந்து போயிருக்காங்க. ஆனால் அதிமுக கடைநிலை தொண்டர் வரைக்கும் கை கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆ ராசா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் அமைச்சராக இருந்தபோது அவர் மேலே சாட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு டூ ஜி அலைவரிசை விற்பனையில் பெரும் மோசடி நடந்ததுன்னு, அதுக்கான முகாந்திரங்கள் எல்லாம் இருக்கிறதா வழக்கு போட்டு அவரை சிறையில் வச்சு, அதன் தொடர்ச்சியாக கனிமொழியை சிறையில் வச்சு மிக பெரும் தாக்குதல் நடந்த போதும் அந்த கட்சி அவருக்கு பக்கபலமாக இருந்தது. அதுக்கு பிறகு அதில் குற்றமற்றவன் அப்படிங்கிறத அது நிரூபிச்சு வந்துட்டார். அதே மாதிரி அமலாக்கத்துறையினுடைய ரெய்டில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி பல மாதங்கள் சிறையில் இருந்தார். அப்போவும் அந்த கட்சி அவருக்கு துணையாக இருந்து அவரை பிணையில் வர வரைக்கும் கை கொடுத்து நின்றது. சட்ட போராட்டத்தை எல்லாமே அந்த கட்சி முன்னெடுத்து நடத்தினது. இதே மாதிரி பல்வேறு செய்திகளை நம்ம திமுக தரப்பில் சொல்ல முடியும். ஆனால் அதிமுக இன்னும் கீழிருந்து கீழ்நிலையில் இருக்கிற சாதாரண தொண்டனை கூட விடாமல் அவங்கள வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக நாடே திரும்பி பார்க்க வைத்த ஒரு விவகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, தருமபுரி இலக்கியம்பட்டியில் வேளாண் கல்லூரி மாணவிகள் மூணு பேர் தீ வைத்து எரித்து கொல்லப்பட்டாங்க. அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த மூணு பேர் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அவங்க சிறையில் இருந்தாங்க. அது பிறகு ஆயுள் தண்டனையாக மாறிச்சு. ஆயுள் தண்டனையில் இருந்தவர்களை கூட பத்தாண்டுகளில் அந்த கட்சி விடுதலை செஞ்சு அவங்கள பாதுகாப்பான முறையில் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தது. இதுதான் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கட்சிக்காரன் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த சூழ்நிலையிலும் அந்த கட்சி கைவிடாமல் அவனை காப்பாற்றிருக்கு. இது எல்லாமே கடந்த கால வரலாறுகள். ஆனால் அது எதுவுமே தெரியாத இந்த தற்குறிகள் மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்திலேயே அவருடைய வழக்கறிஞர் பேசியிருக்காரு. ஆனால் இதில் ஒரு சிக்கலான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்த அந்த நிகழ்வில் இந்த புஸ்ஸி ஆனந்தும் கூட இருந்திருக்காரு. இது குறித்த புகைப்படங்கள், வீடியோ காட்சிகள் எல்லாமே வெளியில் வந்திருக்கு. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருக்கு பேர் அவர் கையெழுத்து போட்டிருந்தாலும் கூட இருந்து எல்லாத்தையும் செஞ்சவர் இவர் தான். அதே மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இப்போ இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியும் அதே மாதிரி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு போயிட்டுருக்காரு. ஒரு கூட்டத்தின் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தினுடைய மேடை அவர் ஏறி மைக்கை வாங்கிட்டார் அப்படிங்கிற அந்த நிமிடத்திலேயே ஒரு டீம் அங்கிருந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் கொண்ட ஒரு டீம் கிளம்பி அடுத்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த கூட்ட அமைப்பு எல்லாம் எப்படி இருக்குது, அங்கே அடிப்படை கட்டமைப்பு எல்லாம் இருக்குது எப்படி இருக்கிறத பார்த்துட்டு அந்த தலைவர் வந்து அந்த கூட்டத்தில் மைக்கை பிடிச்சோடனே இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க. இப்படி தான் தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த தற்குறிகள் மாதிரி விஜய்க்கு பின்னாலேயே வேனில் ஏறிட்டு போகிறது, அங்கே என்ன நடக்குது என்ன நிலவரத்தில் இருக்குங்கிறது எதுவுமே தெரியாமல் ஒரு மிகப்பெரும் விபத்துக்கு காரணமாக இருந்துட்டாங்க. இது மாதிரியான சில அடிப்படை விஷயங்களை இந்த கட்சிக்காரங்க இனிமேலாவது கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொறுப்பான அரசியலுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறி தான். ஏன்னா நீதிமன்றம் இப்போ எடுத்திருக்கிற முடிவின்படி இனிமேல் மக்கள் சந்திப்புங்கிற நிகழ்ச்சியை விஜய் எந்த இடத்துலையுமே நடத்த முடியாத அளவுக்கான சிக்கல் தான் இருக்குது. அதே மாதிரி மற்ற எல்லா கட்சிக்காரங்களுமே இனிமேல் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துறது ரொம்ப சிரமம். பொதுமக்களுக்கு இதில் ஒரு வகையில் ஒரு நிம்மதி தான். ஏன்னா இவங்க மக்கள் சந்திப்பு நடத்தி எந்த சாதனையும் செஞ்சிட போகிறதில்ல. இது எல்லாமே அந்தந்த கட்சியினுடைய அரசியல் லாபத்துக்காக நடக்கிறதா. இதனால மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஒரு வகையில் நீதிமன்றம் இதுக்கான ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை வகுத்தால், ஏற்கனவே ஜல்லிக்கட்டு போட்டிக்கு வகுத்து அது எப்படி ஒரு கட்டமைப்போடு நடந்துகிட்ருக்கோ அது மாதிரி இனி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாருக்கும் தொல்லை இல்லாத இடத்துல நீங்கள் காசை கொடுத்து கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல நிற்க வச்சு அவங்கள சந்தித்து பேசுங்க அப்படிங்கிற அளவு தான் போகும். ஒரு வகையில் இந்த விபத்தின் மூலமாக தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதாவது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை இந்த அரசியல் கட்சிகளால் பாதிக்கப்படாத அளவுக்கு ஒரு நெறிமுறை உருவாகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி திமுக, அதிமுக மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே எப்படி கட்டமைப்பை நடத்துது அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சியிலே நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னை மிகவும் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லணும்னா, ஈரோடு மாவட்டம் sathiyamangalam பகுதியில் கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்காரு குமார ரவிக்குமார். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் போராட்டத்தில் எல்லாமே ரவிக்குமார் முன்னால் நிற்பார். இப்போ சமூக ஊடகங்களில் அவரை பற்றிய பேச்சு அதிகமாக வந்துட்டுருக்கு, அவருடைய நேர்காணல் வந்துட்டுருக்கு. இந்த குமார ரவிக்குமார் தன்னுடைய மகள் தென்றலுக்கான திருமண அழைப்புதலை கொடுத்துருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு அந்த திருமண அழைப்பிதழ் கொடுத்துருந்தார். திருமண அழைப்பிதழ் கொடுக்கும்போதே அவர் சொன்ன முக்கியமான செய்தி என்ன, திருமண வரவேற்பு நிகழ்வு என்பது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருக்கும். இந்த மூணு மணி நேரமும் உங்களுடைய செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிட்டோ அல்லது சைலண்டில் மோடு போட்டோ மண்டபத்துக்குள்ளே வரலாம். அதுக்கு முடியாது, நான் ஃபோனோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கல்யாணத்துக்கு வர வேணாம் அப்படின்ட்டார். எந்த சூழ்நிலையிலே கல்யாணத்துக்கு வந்துடணும், விருந்துக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் செல்ஃபோனை பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த மூணு மணி நேர நிகழ்வு முடிகிற வரைக்கும் யாருமே செல்ஃபோன் அங்கே பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டு தான் உள்ளே வந்தாங்க. அப்படி வந்த கூட்டமே ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இருக்கும். மண்டபத்தினுடைய வரவேற்பு வாயிலுக்கு உள்ளே நுழையும் போதே சீருடை அணிந்த அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. நீங்கள் சைவமா அசைவமா அப்படிங்கிற முதல் கேள்வியோடு துவங்கும். சைவம்னா வலது பக்கம், அசைவம்னா இடது பக்கம் போகும். இடது பக்கம் போனால் அசைவத்தில் மீன் மற்றும் கோழி உணவுகள் எந்த இடத்துல இருக்குது, ஆட்டு உணவுகள் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது பிரித்து உள்ளே கொண்டு போவாங்க. உள்ளே போய் பார்த்தோம்னா பரிமாறப்படக்கூடிய அந்த இடத்துல மூணு நாலு வகை இருக்குது. ஒன்று, அவசரமாக சாப்பிட்டுட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த அளவுக்கு போயிருங்க. பொறுமையாக உட்காந்து முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நீங்கள் இந்த பக்கம் போங்க. வயது முதிர்ந்தவர்கள் தனியாக இருக்க இருக்காங்க போயிருங்க. குழந்தைகள் மற்றும் பெண்கள் குழந்தைகளோட பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டோன்னா நீங்கள் இந்த பக்கம் போங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் பிரித்து அவங்கள உட்கார வச்சு ரொம்ப நேர்த்தியாக கவனித்தாங்க. அதே மாதிரி அந்த உணவு கூடத்தை விட்டு பொது இடத்துக்கு வந்தோம்னா பொது இடத்திலும் அப்படித்தான். எந்த ஒரு வரிசையிலும் பதினாலு வரிசை நாற்காலிகள் போட்டிருக்கிறதுல ஏழாவது வரிசையில் உள்ளே போய் நுழையிறது, ஆறாவது வரிசையில் உள்ளே போய் நுழையிறங்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. எந்த இடம் முதல் இருக்கையாக இருக்கோ அந்த ஒன்றாவது இருக்கையிலிருந்து தான் வரிசையாக அமர்வதற்கான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இருக்கையிலிருந்து யாரும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அந்த நிகழ்ச்சிகள் நடந்தது. தவிர்க்க முடியாமல் யாராவது எந்திரிச்சா அந்த இருக்கையை சரியாக அடையாளம் பார்த்து இன்னொரு தொண்டர், ஒரு அமைப்பாளர், ஒரு பொறுப்பாளர் அந்த இடத்துல ஒரு ஆளை உட்கார வைப்பார். இந்த அளவில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. ஒரு குடும்ப நிகழ்ச்சியவே இவ்வளோ நேர்த்தியாக நடத்தின அந்த மாதிரியான தலைவர்களிடமிருந்தும் அந்த மாதிரியான பொறுப்புமிக்க செயல்பாடுகாளர்களிடமிருந்து நீங்கள் ஏதாவது கொஞ்சம் விஷயத்தையாவது கற்றுக்கிட்டு வந்துடலாம். விஜய் அரசியலை நோக்கி நகர்ந்திருப்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமே வேண்டாம். அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசியலில் ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் போடுவாங்க. அந்த பட்ஜெட்டினுடைய சற்றேறக்குறைய தோராய மதிப்பு என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து முப்பதாயிரம் கோடி. இந்த மூணு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எவ்வளவு ஊழல் நடக்குது, எவ்வளவு ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக்கிறாங்க, அதிகாரிகள் திருடுறாங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆனந்த் அர்ஜுனாவுக்கும் தெரியும். அதில் பெரும் பகுதியை நம்மளும் பங்கு போட்டு வாங்கணும், அல்லது அந்த தொகையில் இருந்து பெறக்கூடிய பெரும் பகுதி தொகையை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த நடிகருக்கு அரசியல்வாதி என்கின்ற அரிதாரத்தை பூசிவிட்டு இப்போ அரசியலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உண்மையில் இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கிற இவங்களும் இந்த புரோக்கர், இந்த புரோக்கர் என்றைக்குமே தோற்று போயிட மாட்டாங்க. இன்றைக்கி விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய இதே ஆதவர்ஜுனா இன்னும் சில நாளில் திமுகவுடைய கொல்லைப்புற வழியாக உள்ளே போந்து இங்கேயும் பொறுப்புக்கு வரலாம். இன்னும் சொல்ல போனால் சட்டமன்ற தேர்தல்னு இங்கே அமைச்சராக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான சாதுரியத்தை இந்த மாமாலாம் செஞ்சுருவாங்க. அவங்களுக்கு உதவுறதுக்கு பல மாமாக்கள் இருப்பாங்க. அதனால் நம்ம அதை தப்புன்னே சொல்ல முடியாது. இவங்க இங்கே முடிஞ்சுன்னா இன்னொரு இடத்துக்கு வருவாங்க. ஆனால் இவங்களுடைய நோக்கம் மக்கள் நலன் கிடையாது, கட்சிக்காரனுடைய நலன் கிடையாது, பொதுமக்களுடைய நலன் கிடையாது, எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க சினிமா முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட், அதில் இவங்களுடைய பங்கு. அதே மாதிரி இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறது மூணு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. அந்த முதலீட்டில் எவ்வளவு சுரண்ட முடியுமோ அதை சுரண்டுறதுக்கு தான் வந்திருக்காங்க. இதை நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு, நீதிமன்றம் வழிகாட்டுறதுக்கு பிறகு தான் தமிழ்நாடு அரசு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் வேதனைக்குரிய ஒரு செய்தி. இருந்தாலும் இன்னும் சில நாள்களில் விஜய் அரசியல் வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு வெளியில் வருவாரா, அப்படி இல்லை அவர் அங்கேயே காணாமல் போயிடுவாரா அப்படிங்கிறது முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்குது. அந்த முடிவு அதிக நாள்கள் இருக்காது, இன்னும் ஒரு சில நாள்களில் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி நண்பர்களே.